Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை சங்கீதம் 126இலிருந்து. உங்கள் சிறையிருப்பின் நாட்களை, சூழ்நிலையை தேவன் திருப்பப் போகிறார். நீங்கள் அதை காண்பீர்கள். உங்கள் வாய் நகைப்பினாலும் நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறையும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். சுற்றிலும் இருக்கும் ஜனங்கள் அதை காண்பார்கள். எவ்வளவு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார் என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொள்வார்கள். பெரும் மகிழ்ச்சி உண்டாகும். வறண்ட ஓடையில் பாலை நிலத்தில் வெள்ளம் திருப்பப்படுவது போல திருப்பப்படுவது எவ்வளவு ஆச்சரியமோ அதிசயமோ, அதே போல அதிசயமான ஆச்சரியமான காரியங்களை, நல்ல செய்திகளை உங்கள் காதுகள் கேட்கும், கண்கள் பார்க்கும். சட்டுதியிலே திடீரென பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. துன்பங்களின் பாதையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் பெரிய விடுதலை வருகிறது. கர்த்தரே அதை செய்ய போகிறார். ஆம், கண்ணீரோடு விதைத்த நீங்கள் கெம்பீரத்தோடே அறுவடை செய்யக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. ஆமேன்.